ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். ஒரு பாடலை நாம் பாடலாம். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. என் இதய தெய்வமே நீர், எனது இறைவா ஆருயிரே, நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசமுகம் என்று கண்டிடுவேன். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. சீருடனே பேருடனே சிறந்து ஜொலிக்கும் கொடுமுடியில் சீக்கிரமாய் சேர்த்திடுவீர். சீயோனை வாஞ்சித்து நாடுகின்றேன். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த அதிகாலை பொழுதுல உங்களுடைய நேசத்திற்கு அடிமையாக வாழ்ந்து இந்த உலகத்திலே நாங்கள் ஜெயம் உள்ளவர்களாய் நாங்கள் வாழ்ந்து அநேகரையும் பக்கம் திருப்ப எங்களை கருவிகளாக பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாள் தேவனுடைய செய்தியின் தலைப்பு, தேவன் எப்போது நம்மோடு கூடவே இருப்பார், எப்போது நம்மை விட்டு விலக மாட்டார் என்பதை குறித்து நாம் மூன்று காரியங்கள் பார்க்க போகிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல 8-9. கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டு இருங்கள்.
இந்த வேத பகுதியை நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் நமது சிந்தை இதை பேஸ் பண்ணி இருக்கும்போது, இவைகளை சார்ந்து இருக்கும்போது நம்முடைய வாழ்விலே வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். இன்னைக்கு கர்த்தரிடத்துல நாம் கேட்கிற காரியங்கள், கண்டு ருசிக்கிற காரியங்கள், வாழ்க்கையிலே வசனத்தினுடைய வெளிச்சத்தை அபியாசப்படுத்தி கொள்ளுகிற காரியங்கள், இவைகளிலே நமது அதிகாலை பொழுதை நாம் செலவிடும் போது நம்முடைய தேவன் நமக்குள் கொடுத்திருக்கிற அந்த சமாதானம் அந்த நாள் முழுவதும் போதுமானதாக இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் சமாதானத்தின் தேவன் நம்மை விட்டு விலகவே மாட்டார். ஒருவேளை நாம் எடுக்கிற காரியங்களிலெல்லாம் அதிகாலையில நாம் எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சில நாட்களிலே சரியான நேரத்துக்கு செய்ய முடியாத தடைகள் வரலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல நாம் இந்த காலை பொழுது அவருடைய சமூகத்திலே செலவிடும் போது அவர் தருகிற கிருபை போதும் நம்முடைய நேரத்தையெல்லாம் ஆசீர்வதித்து நாம் செய்ய துவங்குகிற எல்லா காரியங்களிலும் காரிய சித்தியை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அது போதுமானதாய் காணப்படும். ஒருவேளை தேவனற்ற நிலைமையில நாம் ஒரு நாளை துவங்காதபடி சமாதானத்தின் தேவனோடு நாம் இந்த நாளை துவக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்ததாக நாம் வாசிக்கும் போது போதுமென்ற மனதோடு வாழுகிற பிள்ளைகளோட கர்த்தர் இருந்துட்டே இருப்பாராம். ஏன்னா பண ஆசை ஒரு மனிதனை தேவனை விட்டு தூரம் பிரித்து விடும். இந்த உலகத்துல உண்மையிலே அதிகமான பண தேவைகள் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் எத்தனையோ உவமைகள் மூலம் நம்மளோட பேசி இருக்கிறார். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று சொன்னவர் அவருடைய சமூகத்துல இருந்து நமக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நிச்சயமாய் கொடுப்பார். சமாதானம் இல்லாத இடத்தில் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் தங்கவே முடியாது. எந்த பிள்ளைகள் தங்களுக்குள் தாங்கள் சமாதானமற்ற நிலைமையில காணப்படுகிறாங்களோ, குடும்பத்துல சமாதானமற்ற நிலைமை, சபையிலே சமாதானமற்ற நிலைமை, தேசங்களிலே சமாதானமற்ற நிலைமை தான் ஆசீர்வாதங்களை குலைத்து போடுகிறதாய் காணப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது எபிரேயர் 13:5-6 போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தி. அந்த ஒரு போதும் என்கிற ஒரு இருதயம் இருந்தாலே அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்போ இந்த நாளில நம்ம அநேக நேரத்துல ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவேளை என்னை விட்டு விலகி விட்டாரோ, நமக்கு எதிரான அநேக காரியங்கள் சூழ்ச்சிகள் நடக்கும் போதெல்லாம் நாம் இப்படியாய் நாம் கலங்கி போகிறோம். ஒருவேளை தேவனுடைய பிரசன்னத்தை நான் இழந்து விட்டேனோ, ஏதோ சில காரியங்களிலே நான் கர்த்தரை துக்கப்படுத்தி விட்டேனோ என்று சொல்லி கலங்கக்கூடும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன் இருதயத்தை நீ சோதித்து பார். உன் இருதயத்தை நீ ஆராய்ந்து சோதித்து பார்க்கும்போது உன்னை குறித்து நீ சரியாக அறிந்து கொள்ளலாம். சுய பரிசோதனை. இன்றைக்கு அதிகாலை பொழுதுல நம் இருதயங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் வேணுமா, இல்லைன்னா இந்த உலகத்தினுடைய காரியங்கள் நமக்கு வேண்டுமா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எபிரேயர்ல நாம் வாசிக்கும் போது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவரை மட்டும் நம்ம பிடிச்சுக்கிட்டோமா, கர்த்தரை மட்டும் நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா அவரையே போற்றி புகழ்ந்து பாடி நமது நெருக்கங்களுக்கு நடுவில ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக நாம் கண்களை ஏறெடுத்து தேவனை துதித்து நமது காரியங்களிலே நாம் காத்திருக்கும் போது தேவன் அதிசயமான வாசல்களை திறந்து கொடுப்பார். எப்படி எலியாவை காகம் கொண்டு அவர் போஷித்தாரோ அது போல நம்மையும் போஷிப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்றைக்கு எதற்காக என்னுடைய எதிராளிகளை குறித்து நான் யோசிக்க வேண்டும்? பொல்லாத பிசாசின் கிரியைகளை குறித்து நாம் ஏன் பெருசா நான் யோசிக்க வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த காரியம் ஒன்றுக்காக, இயேசு என்னோடு இருப்பதற்காக நான் எவைகளை விட்டு நான் விலக வேண்டுமோ அவைகளை எல்லாம் விட்டு விலகி விடுகிறேன் என்று நாம் தீர்மானம் கொள்ளும் போது கர்த்தர் எத்தனை தடைகளை மனிதர்கள் கொண்டு வந்தாலும், வேலை செய்யற இடத்துல பல ஊழியத்தின் பாதையில அநேக தடைகளை சத்துருக்கள் கொண்டு வரலாம், பிசாசின் கிரியைகள் கொண்டு வரலாம். ஒருவேளை உங்களுடைய பிசினஸ் காரியத்துல உங்களுடைய அருகாமையிலே இருந்து கொண்டு ஒருவேளை உங்களுடைய பிசினஸ் காரியத்திலே ஒரு தளர்ச்சியை கொண்டு வரலாம். குடும்ப உறவுகளிலே 1000 10,000 அம்புகள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க துடிக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை விட்டு விலகாமல் இருக்கிறேன். உன்னுடைய இருதயத்துல போதும் என்கிற ஒரு மன ஒரு உறுதி உனக்குள் வளர்த்து கொண்டாயானா நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். அப்ப நம்மோடு ஆண்டவர் இருக்கும்போது நாம் மனிதர்களால் நெருக்கப்பட முடியுமா? உறவுகளாலேயோ இல்ல பல பிரச்சனைகளாலேயோ இல்ல வியாதியினாலேயோ நாம் நெருக்கப்பட கர்த்தர் விட்டு விடுவாரா? அவர் எப்படிப்பட்டவர்? நமது நெருக்கங்களில் எல்லாம் அவர் நெருக்கப்படுகிறவர். நாம் கண்ணீர் விடும் போதெல்லாம் நம்முடைய அருகாமையில இருக்கிறவர். உலகம் நம்மை அவமானப்படுத்தும் போதெல்லாம் அவரது தோள்களிலே நமக்கு இடம் கொடுக்கிற தேவன். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
இன்றைக்கு பண ஆசை நிமித்தம் தான் அந்த கெட்ட குமாரனுடைய நண்பர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்களுடைய தகப்பன் வீட்டுல இருந்து இந்த கெட்ட குமாரனை பிரித்து கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அப்படித்தான் ஒரு பிள்ளைகள் நல்லா படிச்சு நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர்களை தாய் தகப்பனுடைய பார்வையிலிருந்து, அந்த கண்களின் பார்வையிலிருந்து, தேவனுடைய அன்பிலிருந்து வேறே பிரித்து கொண்டு போய் முற்றிலும் அவருடைய சூழ்ச்சிகளினால் அழித்து விடுகிறாங்க. ஒரு கணவன் மனைவியினுடைய அன்பு, தேவனுடைய அன்பு இவைகளை விட்டு பிரித்தெடுக்கப்படுவதற்கு எத்தனையோ வித உறவுகள் காத்திருக்குது. ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ என் மீது பற்றுதலாயிரு, என்னை பிடித்துக்கொள். அதுக்குதான் தேவன் ஒரு குடும்பத்துல முதலாவது ஒரு நபரை தொடுகிறார். அதன் மூலமாக அந்த பெரிய குடும்பம் முழு குடும்பத்திலையும் தமது ஆளுகையை வைத்து அவர்களை வேறு பிரிக்கப்பட்ட சந்ததியாய் மாற்றி பொருளாதாரத்திலையும் மற்ற எல்லா காரியங்களிலேயும் ஞானத்திலையும் புத்தியிலையும் ஆரோக்கியத்திலையும் சிறந்து விளங்கும்படி செய்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருடைய வார்த்தையை நம்பி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிற நாம, அவர் எனக்கு போதுமானவர், அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், என் தரித்திர நிலையிலிருந்து என்னை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர், நான் அறியாத எனக்கு தெரியாத அநேக வழிகளை அவர் அறிந்து வைத்திருக்கிறவர். இதை மாத்திரம் நாம நம்புவோம். பண ஆசையினால் சில பேர் பண ஆசையை தூண்டி விடுவாங்க. அந்த தூண்டி விடுகிறது நிமித்தமாக சில நேரங்கள்ல குடும்பங்கள்ல இந்த பணத்தை சம்பாதிக்க பல வழிகள் உண்டு. இன்னைக்கு எந்த வயதுடையவர்களானாலும் சரி, அவர்கள் என்ன செய்யறாங்க? சில நேரங்கள்ல நம்ம பார்க்கும்போது அவர்களுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, வீடு வாசல் எல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த குடும்பங்களிலே பிள்ளைகள் கொடுக்கிற உபத்திரவங்கள் தாங்க முடியாதபடி சில பெரியவர்கள், வயதானவர்கள் அவர்கள் என்ன செய்யறாங்க? சில இடங்கள்ல உட்கார்ந்து ஒரு பிச்சை எடுக்கிற ஒரு நிலைமையில தள்ளப்படுகிறாங்க. ஒரு முறை நான் ஒரு வயதான ஒருவரை பல வருடங்களுக்கு முன்பாக சந்தித்தேன். அப்பொழுது எங்க வீட்டு வழியா அவங்க போனாங்க. சரி, நான் கடையில நின்ற போது ஏதாவது சில பொருட்கள் வாங்கி கொடுத்தா அவங்க சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போவாங்களே நினைச்சு வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்போது, இந்த பொருட்கள் எனக்கு வேணாம், பணம் இருந்தா எனக்கு கொடு, ஏற்கனவே வீட்டுல இருந்து நான் கொஞ்சம் சாப்பாடு நான் டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்கேன் அப்படி சொல்றாங்க. அப்ப எந்த நிலைமையினால ஏன் அவங்களுக்கு வீடு இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, ஆனாலும் இந்த டிராபிக் நிறைந்த ஏரியாக்கள்ல அவங்க எதற்காக போக வேண்டும்? அவங்க கேட்கறதெல்லாம் சாப்பாடு இல்லை, அவங்களுக்கு தேவையானது என்ன? அன்பு செலுத்துகிற யாரோ ஒருத்தர், தங்குகிறதுக்கு ஒரு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு வஸ்திரம், இதுவே அவங்களுக்கு போதும். ஆனா அவங்க சொல்றாங்க, இல்ல, நான் போய் அங்க உட்கார்ந்து டெய்லி இந்த காரியத்தை தான் செய்வேன், அதுக்கு பிறகு இரவு நேரத்துல நான் வீட்டுக்கு போவேன்னு சொல்றார். அப்ப எனக்கு ரொம்ப மன வருத்தமாய் இருந்தது. இந்த கடைசியாய் காணப்படுகிற தள்ளாடுகிற வயதுல கூட இவ்வளவு டிராபிக் நிறைஞ்ச இடத்துல போறாங்களே, என்ன காரணம்? பணத்தின் மீது உள்ள ஒரு நாட்டம். ஒருவேளை ஃபோர்ஸ் பண்ணப்பட்டிருக்கலாம் அவங்களுடைய குடும்பத்தால, இல்ல எதற்காக, எந்த நீடு, எந்த தேவைக்காக போறாங்க. சில பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், தங்களுடைய சரீரத்தில் உள்ள பிளட்டை வித்து கூட டொனேட் பண்ணிட்டு கூட அந்த பணம் கிடைக்குதா, அதுல இருக்குது சில பார்ட்ஸ், அந்த ஆர்கனை கூட அவங்க வந்து கொடுத்துட்டு அதுல வர பணத்துல தங்களுடைய குடும்பத்திற்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் அதை கேள்விப்பட்டிருக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். நீங்களும் நானும் நம்பி இருக்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை தேடுவதற்காக இரவும் பகலும் தேவனை தேடாதபடிக்கு அதுக்கு பின்னாடியே ஓட அவசியம் கிடையாது. ஏற்ற காலத்துல ஏற்ற நேரத்துல நமக்கு தேவையானவைகளை கொடுக்கிற ஒரு கர்த்தர். ஒரே ஒரு சின்ன ஒரு சோர்ஸ் என்ன, நம்ம பொழைக்கிறதுக்கு ஏதாகிலும் ஒரு வழியை மட்டும் கர்த்தர் கொடுத்தாருன்னா அந்த கொஞ்சத்திலே உண்மையாய் நாம் உழைக்கும் போது, உண்மையாக நடக்கும் போது, நல்ல பிசினஸ் செய்ய தேவன்கிட்ட ஞானம் கேட்டு புத்தியினால் நிரப்பப்பட்டு நல்ல அபிஷேகத்துல நிறைந்து தேவ ஆலோசனைகளோடு அந்த தொழிலை பண்ணும்போது கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி நாம் வாழுவோம். கர்த்தர் நமது தேவைகளை அவர் சந்திப்பார். நம்மை விட்டு அவர் விலகவே மாட்டார். அவர் கரத்தை உதறிவிட்டு போன கெட்ட குமாரனை போல நாம போகாதபடி தகப்பனுடைய வீட்டுல தகப்பனோடு கூட, தேவனுடைய ஆலயத்துல கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நாம் இணைந்து இருப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 119:72 நாம் பார்க்கும்போது தாவீது சொல்றாரு, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீ சொன்ன வேத வசனங்கள் தான் எனக்கு ரொம்ப பிரயோஜனமானது, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாரு. The law of your mouth is better to me than thousands of coins of gold and silver அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம ருசிச்சு பார்த்தா தானே, அப்படி ருசித்து பார்க்கும்போது அந்த வார்த்தைகள் கிடைச்ச உடனே உட்கொண்டேன் என்று சொல்லுகிறது போல, இந்த ஒரு வார்த்தை, நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், அந்த ஒரு வார்த்தை இந்த நாளெல்லாம் போதும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க வேத வசனத்தை எடுத்து வாசிக்கும் போது ப்ராஃபட்டிக்கல் வேர்ட், தீர்க்க தரிசனமான வார்த்தைகளால் கர்த்தர் உங்களோட பேசுவாரே. அந்த ஒரு வார்த்தை தான் நம்முடைய ட்ரெஷர், நம்முடைய பொக்கிஷம். அதை நாம் பிடித்து கொண்டு வாழ்வோமானா நம்முடைய வாழ்க்கை இன்பமாக கடந்து செல்ல முடியும். எத்தனை ஆயிரம் பதினாயிரம் அம்புகளை எய்து நம்முடைய குடும்பங்களை உடைக்க, ஊழியங்களை சிதைக்க, பொருளாதாரத்தில் நம்மை ஒன்றுமில்லாமல் பண்ண, சரீர சுகவீனத்தை கொடுக்க, வழிகள் எல்லாம் பிராக்கெட் போட்டு அடைக்க பலர் நினைத்தாலும் அவர்கள் வெட்டுகிற படுகுழிகள்ல அவர்களுடைய கால்கள் அகப்படும்படி ஆண்டவர் திருப்பி அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தின் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட எந்த ஒரு காரியமும் மறுபடியும் வாபஸ் பண்ணவே முடியாது. இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஒன்றே மேலான நாமம். இன்றைக்கு அதை குறித்து நாம் தைரியம் கொள்ளலாம். அடுத்ததாக நாம வாசிக்கும் போது கர்த்தரின் ஜனமாக நாம நடக்கணுமா? ஏன்னா அவர் ஜனத்து மேலதான் அவர் ரொம்ப பிரியம் வச்சிருக்கிறாரு. எல்லாரையும் நேசிக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா தேவன் தம் ஜனத்தின் மீது வைராக்கியம் கொள்ளுகிறவர் என்று நம்ம வேதத்துல நிறைய வசனங்கள் உண்டு. என் ஜனத்தின் தாகத்தை தீர்க்க என் ஜனம் சமாதானமான இடங்களிலே குடியிருக்கும் என்று சொல்லி என் ஜனம் என் ஜனம்னு ஆண்டவர் வைராக்கியம் பாராட்டுகிறாரு. ஏன்னா அவருடைய அன்பு மாறாத அன்பு. சங்கீதம் 94ஆம் சங்கீதத்துல 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். அவர் நெகிழ விடுகிற தேவன் அல்ல, கையிலிருந்து நம்மை கழட்டி விட்டு விடுகிற ஒரு தேவன் கிடையாது. இன்னைக்கு அநேக மனிதர்கள் உண்டு, ஒருவேளை நம்ம கூட இருக்கலாம். நம்மளால முடியாத நேரத்துல என்ன செய்வோம்? இது எனக்கு தெரியாது அல்லது முடியாது என்று ஏதோ ஒரு சாக்கு போக்குகளை நம்ம சொல்லலாம். ஆனா கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது எரேமியா 8:22 கூட, கீலேயாத்தில் பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் குமாரத்தி ஆறுதல் அடையாமல் இருக்கிறாள்? அப்ப இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆறுதல் கொடுக்க அவர் நம்முடைய கூடவே இருக்கிறார். எப்படி அந்த நகோமி பற்றி கொண்டு ரூத் சொல்றாங்க, நான் உம்மை விட்டு பிரிந்து போவதை குறித்து பேசாதீங்க. ரூத் 1:14 முதல் 17 சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உம்முடைய ஜனம் என் ஜனம். அப்போ தேவன் சொல்றாரு, நீ என்னுடைய ஜனமா இருந்தா நான் வெறுக்கிறத நீ வெறுத்துருவ, நான் விரும்புகிறத நீ விரும்புவ, நான் விரும்பாத எந்த ஒரு காரியத்தை நீ செய்யாமல் இருப்பாய். அப்பதான் நீ என்னுடைய ஜனம் என்பது ப்ரூவ் ஆகும், நிச்சயம் படும் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப எப்போ தேவன் நம்மை விட்டு விலகவே மாட்டார். அவர் அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவர் தம்முடைய சுதந்திரமாக என்னை நினைக்கிறார். அவர் என்னை கைவிடாமல் இருப்பார், அவர் என்னை நெகிழ விடாமல் இருப்பார் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம்பும் போது, அதே போல ஏசாயா 43:21 கூட நாம் வாசிக்கும் போது, ஏசாயா அதிகாரம் நம்ம படிக்க படிக்க மிகவும் இன்பமான ஒரு அதிகாரம். அநேக வாக்குறுதிகள், வாக்குத்தத்தங்கள் அநேகம் காணப்படும். அதை அடைவதற்குரிய வழிமுறைகளும் காணப்படும். இதுல இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். எந்த ஜனம் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை 20ஆம் வசனத்துல சொல்லுகிறது, நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்துக்காக நான் செய்ய போகிற காரியங்கள் எல்லாம் அவங்க ருசிக்கும் போது இந்த காட்டு மிருகங்களும் கோட்டான் குஞ்சுகளும் வலு சர்ப்பங்களும் அவரை கனம் பண்ணுமா. இதை பார்த்து கர்த்தரை கனம் பண்ணுமா. இது எப்படி நடந்தது? ஆச்சரியத்தில் திகைத்து நிற்குமா. கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது. அவர் நம்மை விட்டு விலகாத தேவன். நாம ஏன் அவருடைய கூட இருக்கக்கூடாது? இத்தனை பாசமும் இத்தனை மாறாத நேசம் வைக்க நம்ம யாரு? ஆனா தேவன் கொடுத்த கிருபையாய் கொடுத்த வாழ்க்கைய நாம் ஏன் உற்சாகத்தோடு அனுபவித்து தேவனுக்காக வாழ்ந்து முடிக்க கூடாது? கர்த்தருக்காக ஏதாகிலும் செய்வோம், அது ஒன்றுதான் நிலை நிற்கும். வேற யாருக்காக எப்படி உழைத்தாலும் அதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நிலை நிற்க முடியாது. அதனால் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தின் வெளிச்சத்திலே நடந்து இந்த முக பிரகாசத்தை நாம் செல்லுகிற இடங்களெல்லாம் வீசி அநேகருடைய இருளை நீக்குவோம். கர்த்தர் நம் பக்கத்தில் என்று நம்மை பாதுகாக்க வல்லவர். நம்முடைய எதிரிகள் கரத்துல கொடுத்து விட அவர் துரோகம் பண்ணுகிற மனிதர் அல்ல, தேவனாய் இருக்கிறார். அவர் நிச்சயம் பாதுகாப்பார். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய கர்த்தாவே, ஞானத்தினால் நிறைத்து எங்களுக்கு கொடுத்திருக்க அருமையான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை தருவீராக. சாட்சியாய் நிறுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.